விடுதலை புலிகள் இருந்த காலகட்டத்திலேயே இங்கே போயிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா போதைப் பொருளுக்குமே தடை பண்ணியிருக்கிறாங்க விடுதலை புலிகள். ஆனால் கல்லுக்கு மட்டும் இறக்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதை பற்றிய கருத்து கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
யாழ்ப்பாணத்தில் தலைவர் பிரபாகரன் ஆளுமையோடு இருந்தபோது கள் தேசிய பானமாக இருந்தது.
ஐயா. சரிங்கய்யா. தேசிய பணமாக.
இறக்குமதி மதுக்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, கள்ளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம்.
இல்லை. எல்லா போதைப் பொருளுமே தடை.
எல்லாம் கள்ளுதான் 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 கள்ளுதான்.
கல் மட்டும்தான் இங்கே இருக்கும்.
ஆனா கள்ள மூலப்பொருளா வச்சு தான் இலங்கையில் எல்லா மதுக்களும் தயாரிக்கிறாங்க.
தயாரிக்கிறோம்.
ஆனா கள்ள மூலப்பொருளா வச்சு,
சரிங்கய்யா.
அதே மாதிரி இளநீர் மூலப்பொருளா வச்சு, தேங்காய் மூலப்பொருளா வச்சு அங்க வந்து மதுக்களை தயாரிக்கிறாங்க.
சரிங்க. மூலப்பொருள். தயாரிக்கிறாங்க.
பிரபாகரன் அவர்கள் ஆளுமையாக இருந்தபோது அங்கே கள்ளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
ம். ம்.
அந்த போருக்கு முன்னாடி போய் பார்த்தேன், போர் முடிஞ்ச பின்னாடி போய் பார்த்தேன், இன்னைக்கும் அங்கே கள்ளுக்கு முக்கியத்துவம் இருக்கு.
சரிங்க. கல் அவங்க வந்து
எல்லாருமே பனையை நம்பித்தான் இருக்கு.
பனையை நம்பி தான்.
திரும்பின பக்கமெல்லாம் பனை தான்.
பனை மரம்.
அவங்க வந்து அந்த பனையிலிருந்து பெறக்கூடிய கிழங்க வேவிச்சு அப்படியே வச்சுக்கிறாங்க, பொடி பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம். ம். சரி.
நாம் எப்படி மாவுலேருந்து மாவாட்டி அதுலேருந்து இட்லி தோசை பணியாரமெல்லாம் செஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி அந்த பனங்கிழங்கு மாவுலேருந்து எல்லா பதார்த்தங்களும் செஞ்சுக்கிறாங்க.
ஆ. சரி. சரி. ம். செஞ்சுக்கிறாங்க.
அப்புறம் பனம்பழத்தை பிழிஞ்சு அதுலேருந்து இனிப்பு பதார்த்தங்களை தயார் பண்ணிக்கிறாங்க.
ஆ. சரிங்க.
ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா அதை தான் உண்ணுக்கிட்டு இருக்காங்க.
அது மாதிரி.
ஆக பனையை நம்பி அவர்களுடைய பொருளாதாரம் இருக்கின்றது. கல்லுக்கு தடை வச்சிருக்கிறது எப்படின்னா, தமிழ் இனத்துக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு அரசால் இழைக்கப்பட்ட அநீதி தான் கள் தடை.
ஆ. ஆ. சரி. ஆ. ஆ. கல் தடை.